வில்லேஜ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பயங்கரமாக நம்மளுடைய ஆண்குறிக்கு விரைப்பை தரக்கூடிய இரும்பு மாதிரி ரொம்ப நேரம் ஆண்குறி அப்படியே நிற்க வைக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஸ்வீட் பீடா தாங்க. இதை நீங்கள் வாயில போட்டு மென்று சுவைச்சி அந்த உமிழ்நீரை உள்ள முழுங்கிடுங்க. இப்படி நைட்டில் செஞ்சீங்கன்னா ஒரே நிமிடத்தில் உங்களுடைய ஆண்குறியினுடைய விரைப்பு அதிகரிக்கும். இதை ரொம்ப எளிமையாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஒரே ஒரு லைக்கை மட்டும் இந்த வீடியோவுக்கு போட்டுடுங்க. நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்காங்க, அதுவே எனக்கு போதும். இதுக்காக ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் ஐந்து மிளகு எடுத்திருக்கிறோம், சேர்த்திக்காங்க. அதுக்கப்புறம் மூன்றே மூன்று ஏலக்காய் எடுத்திருக்கிறோம், இதையும் சேர்த்திக்கலாம். இந்த மூன்று பொருளையும் எந்த அளவுக்கு இடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு தூளாக இடித்து எடுத்துக்காங்க. இப்போ பாருங்க, நம்ம நல்லா தூளாக இடித்து எடுத்திருக்கிறோம். அவ்வளவுதாங்க. இந்த மூன்று பொருளுமே நம்மளுடைய விரைப்புத்தன்மையை அதிகரிக்க ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பொருள் தான். இப்படி இடித்து இதோட சுத்தமான தேனை ஊற்றி நல்லா தேவைக்கேற்ப கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்காங்க. ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. எவ்வளவுதாங்க, இந்த பொருட்கள் அத்தனையும் தேனோட சேர்றதுனால இன்னும் வீரியத்தை அதிகரிக்கக்கூடியது, விரைப்பை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியது. ஏன்னா இந்த தேன் சாப்பிட்றதுனாலேயே ஆண்களுக்கு ஆண்மை அதிகரிக்கும். இந்த பொருளோட சேர்த்து சாப்பிட்றதுனால இரவு முழுவதுமே உங்களுடைய ஆண்குறியின் விரைப்பை தக்க வைக்கக்கூடிய ஆற்றல் இந்த பொருட்களுக்கு உள்ளது. இந்த மாதிரி தேனை நல்லா ஊற்றி மிக்ஸ் பண்ணி ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்துக்காங்க. ஒரே ஒரு வெற்றிலையில இதை வச்சு அப்படியே நீங்கள் மடித்து சாப்பிட்டுடுங்க, அவ்வளவுதான். இப்படி சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு டம்ளர் சுண்ட காய்ச்சிய நாட்டு பசும்பால் எடுத்துக்காங்க. பசும்பால் பிடிக்கலன்னா வேண்டாம், இதை மட்டும் நீங்கள் சாப்பிட்டாலே போதுங்க. உங்களுடைய தாம்பத்தியத்தில் உங்கள் விரைப்புத்தன்மை என்பது கம்பி மாதிரி நிற்குங்க. விரைப்புத்தன்மையை என்ன செஞ்சாலும் குறையவே குறையாது. கண்டிப்பாக நீங்கள் தாம்பத்தியம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமும் உங்கள் ஆண்குறி விரைப்பாகவே இருக்கும். அவ்வளவு ஸ்ட்ரென்த்தை அதிகரிக்கக்கூடியது ஆண்குறிக்கு. கண்டிப்பாக பயன்படுத்துங்க. அற்புத நன்மைகளை கண்டிப்பாக பெறுங்க.